மயிலாடுதுறையில் நடைபெறவுள்ள congress பொதுக்குழு ஆய்வுக் கூட்டத்திற்கு செல்வதற்காக சென்னையில் இருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வருகை தந்த செல்வ பெருந்தகை அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பீகார் மாநிலத்திற்கு வெள்ள தடுப்பு பணிகளுக்காக 11,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், ஆனால் 100 ஆண்டுகளாக சந்தித்திடாத பெருவெள்ளத்தை தமிழகம் சந்தித்தும் இதுவரை எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை என விமர்சித்தார். பாஜகவுக்கு ஆதரவாக பேசிய பாமக தலைவர் அன்புமணியின் பேச்சு குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த செல்வ பெருந்தகை, இது மிகப்பெரிய சர்வாதிகார பேச்சு எனவும் பாஜகவுக்கும் பாமகவுக்கும் வித்தியாசமில்லை என்றும் பேசினார்.
பீகாருக்கு வெள்ள நிவாரண தடுப்பு பணிகளுக்கு 11,500 கோடி. 100 ஆண்டுகள் கண்டிராத காற்றாற்று வெள்ளம், பெருமழை தமிழ்நாட்டில், குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், தென் மாவட்டங்களில் எடுத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். ஆனால் அவங்க இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஒதுக்கலை. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்துட்டு போனாங்க. பார்த்துட்டு போனதோடு சரி, இதுலையாவது ஏதாவது ஒதுக்குவாங்க, கருணை இருக்கும், இருதயத்தில் ஈரம் இருக்கும்னு பார்த்தோம். இருதயத்தில் ஈரமில்லாத ஒன்றிய அரசு தான் மோடியோட அரசு. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று. இது இந்திய யூனியன் பட்ஜெட்டு கிடையாது, ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டு மாநிலத்துக்காக எல்லா மாநிலத்துடைய வரி பணத்தையும் தன்னுடைய ஆட்சி ஆயுட்காலத்தை நீடிப்பதற்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். india மக்கள் இதை எல்லோரும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே modi ஆட்சி என்பதை மாற்றி கூட்டணி ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது பல மாநிலங்களிலே தேர்தல் வர இருக்கிறது. அந்த மாநிலங்களில் இது எல்லாம் எதிரொலிக்கும். அது மட்டுமல்ல, 13 சட்டமன்ற தேர்தல் நடந்தது, 13 இடைத்தேர்தல் சட்டமன்றங்கள் நடந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய சரியாக சொல்லணும்னா 10 சட்டமன்றத்தை தொகுதிகளை india கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒன்று சுயேட்சை, 2 தான் பிஜேபி. குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்கள் மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட் இங்கே படுதோல்வியை தழுவியிருக்கிறார்கள். இமாச்சல் பிரதேசத்தில் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், congress சட்டமன்ற உறுப்பினர்களை கடத்தி கொண்டு போனார்கள் என்று சொல்லுகிறார்கள், விலைக்கு வாங்கினார் என்று சொல்லுகிறார்கள். எது உண்மையோ தெரியாது. ஆனால் அந்த இடத்தில் இடைத்தேர்தலிலும் congress பேரியக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது, ஜனநாயகம் வென்றிருக்கிறது. ஆகவே modi ஆட்சி தொடர்ந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள எல்லா தவறுகளையும் தொடர் நடவடிக்கையாக செய்து வருகிறார்கள். இது வன்மையாக தமிழ்நாடு congress பேரியக்கம் கண்டிக்கிறது.
ஆனால் பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடு பேர் இடம்பெற 25 தொகுதியாக எங்களை வெற்றி பெற வச்சுன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய சர்வதிகாரம் அது.
தமிழ் தேசியம் பேசுகிறவங்க, தமிழ்நாட்டு மக்களை பேசுகிறவங்க, சரி ஒரு தொகுதியும் வெற்றி பெற வைக்க முடியலன்னா உடனே நிராகரிச்சிருவாங்களா? தமிழ்நாட்டை புறக்கணிச்சிருவாங்களா? இந்தியாவில் தமிழ்நாடு இருக்குல்ல, இதுவும் ஒரு அங்கம் தானே, இதுவும் ஒரு மாநிலம் தானே. modi தான் பேசுகிறாரு, அவர் RSS கொள்கையை உள்வாங்கியவர். எப்படி அன்புமணி ராமதாஸ் பேசலாம்? அதை தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுக்கெல்லாம் இன்னும் சீரிய முறையில் பாடத்தை கற்பிப்பார்கள்.
தொடர் தோல்விகளால் rahul gandhi வந்து ஜாதி ரீதியாக மத ரீதியாக பேசுகிறார் அப்படிங்கிற
எங்களுக்கு எங்கே தொடர் தோல்வி? முக்து பாரத்னாரு. இந்தியாவிலேயே congress இல்லாத தேசமாக இதை மாற்றுவேன்னு சொன்னார். இன்றைக்கி எங்கள் தலைவர் எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டு கேள்வி கேட்குறார், பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்கார் modi அமித்ஷாவும். நாங்கள் எங்கள் சாதி அரசியல் மத அரசியல் பேசுகிறோம்? congress பேரியக்கத்துடைய சித்தாந்தமே எல்லா மக்களுக்குமான கட்சி. இப்போ கூட கிரிராஜ் சிங் அவங்களுடைய அமைச்சர் சொல்கிறாரு, இஸ்லாமியர்கள்லாம் இந்தியாவில் வாடக்கூடாது, மத ரீதியாக பாகிஸ்தான் பிரித்த பிறகு எதற்காக இங்கே இருக்கிறார். இதெல்லாம் என்ன நியாயம்? அது தேர்தலுக்கு வரும்போது நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேச மாட்டேன்றது, தேர்தல் முடிஞ்ச உடனே அவன் அமைச்சர்களை விட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.